அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு நான் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் முப்பத்தி நாலாம் சங்கீதம் நாலாம் வசனம். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கி விடுவித்தார். தாவீதை பாருங்கள், எத்தனையோ பயம். சவுல் ராஜா ஒரு பக்கத்தில் அவனை கொல்ல பார்க்கிறார், ஒரு பக்கத்திலே மகன் அப்சலோம் அவனை கொல்ல பார்க்கிறான். மலைகளிலும் காடுகளிலும் ஒளித்துக் கொண்டிருக்கின்றான், வனாந்திரத்திலே இருக்கின்றான், குகைகளில் ஒளித்துக் கொண்டிருக்கின்றான். என்ன பயம் நிறைந்த வாழ்க்கை! ஒவ்வொரு நிமிடமும் தன்னுடைய உயிரை கையில் பிடித்து கொண்டு தன் நண்பர்களோடு சேர்ந்து அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றான். அவன் சொல்லுகிறான், நான் கர்த்தரை தேடினேன், இது எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கி விடுவித்தார். உங்கள் வாழ்க்கையிலே பயங்கள் காணப்படுகிறதா? தீராத வியாதி ஒன்று வந்துவிட்டதோ? கடன் பிரச்சனையினாலே உங்கள் மனம் சோர்ந்து போய்விட்டதோ? மக்கள் உங்களை, பிள்ளைகள், பெற்றோர் உங்களை கைவிட்டு உங்களுடைய மனம் சோர்ந்து போய் ஒரு பயத்தில் நீங்கள் இருக்கின்றீர்களோ? ஆண்டவரை தேடுங்கள். எல்லா பயத்திலும் உங்களை விடுதலையாக்கி உங்களை மீட்டுக் கொள்வார். எசேக்கியா ராஜா காலத்திலே அசிரிய ராஜா படையெடுத்து வந்துட்டான். படையெடுத்து வந்து அந்த எசேக்கியா ராஜாவுடைய அந்த இஸ்ரவேல் தேசத்தை அழிக்க வேண்டும் என்று பெரிய சேனையோடு வந்துட்டான். இந்த நேரத்திலே எசேக்கியா ராஜா ஆலயத்திலே சென்று கண்ணீரோடு பிரார்த்தனை செய்கின்றார். இதை நாம் ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் தேடிட்டே இருக்கான். ஆண்டவரே, அசிரிய ராஜாவு கைக்கு என்ன தப்புவீங்க, ஜனங்களை தப்புவீங்க என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றார். அவன் ஆண்டவரை தேடும் பொழுது ஆண்டவர் ஒரு தூதனை அனுப்பி ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பராக்கிரமசாலிகளை, யூ சேன தலைவர்களை கொண்டு போட்டு விட்டார். செத்த முகமாக அசிரிய ராஜா தான் வணங்குகிற அந்த ஆலயத்துக்குள்ளே போகும்போது பிள்ளைகளை கொண்டு விட்டார்கள். தம்பி, இன்னைக்கு காலையில நீ ஆண்டவரை தேட வேண்டும். பயம் நிறைந்த உலகத்தில் வாழ்கிறோம். எங்கும் யுத்தம், எங்கும் பஞ்சம், எங்கும் கொலை, எங்கும் கொள்ளை, எங்கும் கற்பழிப்பு. மனிதன் வெளியே நிம் போகவே முடியல. நிம்மதியில்லாத உலகத்தில் வாழ்கிறோம். வேலையில்லா திண்டாட்டங்கள். இந்த உலகத்தில் நீ ஒண்ணு செய்வாயா? ஆண்டவரை தேடுவாயா? உன்னை உருவாக்கியவரை, உன்னை படைத்தவரை நீ தேடுவாயா? நீ தேடும்படி உன்னை ஒப்புக் கொடுத்தால் ஆண்டவர் உன் பயத்தை நீக்குவது மாத்திரமல்ல, உனக்கு அற்புதங்களை செய்வார். எதனால் உனக்கு பயம் ஏற்பட்டதோ அந்த பயத்திலிருந்து அற்புதங்களை செய்து உன்னை காப்பாற்றி கட்டாயம் ஆசீர்வதிப்பார். ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, தாவீது வாழ்க்கையிலிருந்து எல்லா பயத்தை நீக்கி அவனை விடுவித்தீர் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கிற பயத்தை நீக்கி விடுதலை செய்வதை செய்யும் அப்பா. உம்மை தேடத்தங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள் ஆண்டவரே. உம்மை தேடத்தங்களை அர்ப்பணித்திருக்கிறார்கள். உம்மை தேடுகிற பிள்ளைகளை நீர் கைவிடுகிறது இல்லப்பா, கைவிடுகிறது இல்லை. உம்மை தேடுகிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, மனம் இறங்கி உதவி செய்யுங்க. காலையிலே உம்மை தேடட்டும், வேதம் வாசிக்கட்டும், ஜெபிக்கட்டும், வாழ்க்கை அர்ப்பணிக்கட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.